நம்முடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. தமிழ் அதுக்கு ஈக்குவலண்ட் வரல. இது வரும் 63 வருஷமா எவனும் கண்டுபிடிக்கல. தமிழ் சரியான தமிழ் கண்டுபிடிக்கல. நீட்டமாக தான் சொல்ல முடியுது. பெஸ்ட்டுன்னா உன்னுடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. சரிதான். நீ வீட்டில் குதிரையில் கொண்டாந்து வச்சிருக்கிற, கோடவுனில் வச்சிருக்கிற, எலி திங்குது, எலி பெஸ்ட்டு. சரிதான். இப்போ மிளகா செடி நட்டுறீங்க, பக்கத்தில் ஒரு களை செடி இருக்குது, அந்த கோரை செடி வந்து அதுக்கு வேணுங்கிறது திங்குது, அப்போ அது பெஸ்ட்டு. சரிதான். வெறும் பூச்சி மட்டுமே கிடையாது. நீங்கள் பூச்சி மட்டும் தான் சொல்ல பழகிருக்கீங்க, வேற வார்த்தையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்லம் எல்லாம் உண்டு. இந்த பொய்யை வித்து வித்தே பணம் பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க, அவனுக்கு எல்லா வசதியும் இருக்குதான். அந்த ரேடியோவில் ஒரு ஆள் இருந்தார், அவர் பேர் தெங்கச்சி சாமிநாதனா தெங்கச்சி. அப்புறம் கூட அந்த டெலிகாலில் வந்து டெலிவிஷனில் அப்படி ஒவ்வொரு நாள் ஒரு தகவலை கொடுத்து கொடுத்து சிரிக்க வச்சுட்டே இருப்பார். ரொம்ப அருமையான மனுஷன். ரொம்ப இளமையில நான் பார்த்துருந்தேன், திருநெல்வேலியில் இருக்கிற காலத்தில் பார்த்துருந்தேன். ரொம்ப நாளாக அவர் மனசில் வச்சிருந்தாரு. அதனால சொன்னார், Namazhvar, நான் வந்து ஓய்வு பெற போகிறேன், அதுக்கு முன்னாடி உங்கள் நேர்காணல் ஒன்று பதிவு பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னார். சரின்னு சென்னையில் வானொலிக்காக போயிருந்தேன். அப்போ வந்து Namazhvar எல்லாருக்கும் அறிவுப்படுத்தினார், கூட இருக்கிறவங்கெல்லாம். அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னார் பதிவு பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இல்லை, நீங்கள் ஒன்று தப்பாக தப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க வானொலியிலன்னு சொன்னேன். எதை சொல்றீங்கன்னு கேட்டார். நீங்கள் வந்து இந்த ஆராய்ச்சி கூடத்தில் கண்டுபிடிச்சதெல்லாம் இன்னும் நிலத்துக்கு போகல போகலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஃப்ரம் லேப் டு லேண்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது போனதுனால தான் இப்போ எல்லாம் குடிச்சவரா போயிட்டு இருக்குது. இன்னும் முழுசும் போயிருந்தா ஒன்றுமே இருக்காது, பாலைவனம் மட்டும் தான் இங்கே இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் அவங்க ஆளெல்லாம் கூப்பிட்டு சொன்னார், நம்மளோட சொல்றதை கேட்டுக்கோங்க, நான் வந்து நம்ம ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கிறது நிலத்துக்கு போகாதனால தான் அந்த விவசாயி கொஞ்சம் பொழைச்சிருக்கானெல்லாம் சொல்றாரு அப்படின்னு. அந்த இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருந்தது. 2 நாள் ஒளிபரப்புனாங்க. நிறைய விஷயங்களை கேட்க கேட்க பதில் சொல்லியிருந்தேன். அவர் சந்தோஷமா அதை செஞ்சிருந்தார். அவரு சொல்லும்போது என்ன சொல்வாருன்னா, அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் நிலமெல்லாம் இருந்துச்சு. நிலமெல்லாம் இருந்ததுனால தான் பையனை அக்ரிகல்ச்சர் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சார். பட்டம் வாங்கிட்டு வந்தான். வந்த பிறகு அப்பா சொன்னாரு, நாமளே இங்கே 50 ஆளுக்கு வேலைக்கு கொடுத்து கூலி கொடுத்துருக்கோம், நீ எதுக்கு இன்னொருத்தன்ட்ட போய் கூலி வாங்கணும், நீ என் நிலத்திலேயே வேலை செய், அவனுக்கு எவ்வளவு கூலி கொடுக்குறோனோ அவ்வளவு உனக்கும் கொடுப்பேன்னு சொன்னார். அப்ப இவரும் பண்ணையாளோட பண்ணையாள வேலை செய்யறான். அக்ரிகல்ச்சர் காலேஜ் முடிச்சுட்டு வந்தவன் இவன் அந்த அமோனியம் சல்பேட் எடுத்து தூவுறான், யூரியா எடுத்து தூவுறான். அன்னைக்கு 25 ரூபா அவனுக்கு சம்பளம். அப்பா செத்து போனார். அப்ப 3 அண்ணன் தம்பி முடிவு பண்ணாங்க, 3 ஆளுக்கு விவசாயத்துக்கு ஒரு ஆள் வேலைக்கு போட்டுரு. இப்ப இந்த ஆள் வேலைக்கு வந்துட்டாரு ரேடியோ ஸ்டேஷனுக்கு. ரேடியோ ஸ்டேஷன்ல இருந்து என்ன பண்றாரு, விவசாயம் எல்லாம் யூரியா போடுங்க, பயிர் நல்லா வளரும் விளையும்னு சொல்றாரு. யூரியா போட்டவனுக்கு 25 ரூபா, போடுன்னு சொன்னவனுக்கு 250 ரூபா. அதை அவர் தங்கச்சி சாமிநாதனே சொல்லியிருந்தார். அதாவது அந்த நேர்மைங்கிறது, அந்த உள்ளுக்குள்ள ஒரு நியாயம்னு ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா உண்மை பேசுவான். சரிதானா? அந்த உள்ளுக்குள்ள அந்த நியாய உணர்வு இல்லைன்னாக்கா கதையா விடுவாங்கன்னா. இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் இருக்கவங்க 60,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்கய்யா. 60,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு கம்பெனிக்காரனுக்கே சேவகம் பண்ணியிருக்கிறான். அவன் ரசாயன உரம் விற்கிறதுக்கு வேணுங்கெல்லாம் பேசுறான், அவனுடைய ஒட்டு வேதை விற்கிறவங்களாம் வேணும்னு பேசுறான். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன், எல்லாத்தையும் கலைச்சிருங்கய்யா, இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டே வேண்டாயா, கம்பெனிக்காரன் பொருளை வைக்கிறது தானே வேலை செய்யறான், அவன்கிட்ட சம்பளம் வாங்கிட்டோம், எங்க வரி பணத்தில் எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? அப்போ இவ்வளவு பெரிய அயோக்கியம் வந்து நடக்கிறதுக்கு பேரு ஒரு சுதந்திர நாடு கிடையாது, இது ஒரு ஜனநாயக நாடெல்லாம் கிடையாது. அந்த நான் 52ல முதல் தேர்தல் வந்துதான். அப்ப நான் 10ஆம் கிளாஸ்ல இருக்கிறேன், 9ஆம் கிளாஸோ 10ஆம் கிளாஸோ சரியா ஞாபகம் இல்லை. சந்தானம் ஐயங்கார் வந்து எங்களுக்கு சோசியல் ஸ்டடிஸ் வாத்தியார், சமூக பாடத்துக்கு வந்து வாத்தியார். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்லி கொடுத்தாங்கிறத சொன்னார். அவர் எங்களுக்கு நாங்கள் கிராமத்திலிருந்து 5 கிலோமீட்டர் நடந்து போவோம். இந்த வேலையக்கரை கட்டணும்னு அடிப்பாங்க, தவளை அடிப்பாங்க, நெல்லிக்காய் அடிப்பாங்க, தாமரை குளத்துல பூ எடுப்பாங்க. விளையாட்டாக போயிட்டு விளையாட்டாவே வர்றது, வந்த பிறகு விளையாட போகிறது, மாடு கன்று பழகிறது. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அந்த ஆள் வந்து கேட்குறான், எனக்கு ஒன்றும் புரியல. மொதல் டெஸ்கில் தான் உட்காந்துருந்தோம். நீ என்ன எனக்கு முன்னாடி எழுந்து தலைகளை விட்டு நின்னா, நீ என்ன நான் தலைகள் விட்டுனா அடுத்த ஆளு தலைகள் வைக்கிறான். என்ன கேட்டான், அந்த அமெரிக்க ஜனாதிபதி அப்ரஹாம் லிங்கன் என்னடா சொன்னான்னு கேட்டான். சொன்னான், நாங்கள் 3 பேரும் தலைகளை போட்டு நிற்கிறோம். உடனே சொன்னா அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட் எவனாவது நிற்கிறியான்னு கேட்டான். உடனே ஒருத்தன் எழுந்து அந்த குள்ள பையன் ஒருத்தன் கிருஷ்ணமூர்த்தின்னு இருந்தான். இந்த குறும்பு பண்ணுற பயிலெல்லாம் அங்கே திருக்காட்டுப்பள்ளி அனுப்பிச்சுடுவாங்க, பெரிய ஹாஸ்டல் அது. அவன் போய் 3 எருவு மாடு நிற்கிது, போய் ஒரு பக்கெட்டு கழனி கொண்டுட்டு வான்னா. அவன் போயிட்டு இருக்கான். எங்களை 3 பேத்துக்கு ஒரு மாதிரி குரு குருன்னு இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த மூலையில இருக்கிறவனை எழுப்புனான். எழுப்பி போய் அவனை கூப்பிடுவேன். கொஞ்சம் எனக்கு தைரியம் வந்துருச்சு, கழனி வராது பண்ணு, நீ போய் உட்கார்றான்னு சொல்லிட்டு சொன்னா, எருவு மாடுகளாக நல்லா கேட்டுக்கோங்க. அப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னான் அப்படின்னா, democracy is by the buffaloes for the buffaloes of the buffaloes. நான் பாருங்க, இதுவரை எங்களுக்கு மறக்கவே இல்லையா. அப்ரஹாம் லிங்கன் கொட்டேஷன் வந்து மறக்கவே இல்லை. இந்த இவ்வளவு எலெக்ஷன்லையும் அதான் நடந்திருக்குது, அதான் நடந்திருக்குது. மக்களை எருவு மாடுகளாகவே வச்சுக்கிறது ஆட்சியாளர்களுடைய கடமை. அதுக்கு அவங்க பயன்படுத்துகிற கருவிகளுக்கு பேர் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் இருக்கணும். அவங்களே எருமையாகவே இருந்துக்கிறது. எவ்வளவுதான் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சரி, எவன் என்ன சொன்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, அந்த எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சது மாதிரி கண்டுக்காம அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. அந்த ஜனநாயகங்கிறத இன்னும் நம்ம ருசி பார்க்கல. இதெல்லாம் தெரியாம ஏதோ கடவுள் என்னை இப்படி படைச்சு விட்டாரு இப்படி நினைச்சுக்கிறதுக்காகவே கோயில் திருவிழாக்கள். அப்ப மறுபடியும் இப்போ வந்துருங்க அந்த தருமபுரி மலைக்கு. அவங்க அந்த மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுடுறாங்க. 20 கிலோமீட்டருக்கு அடுத்தாற் போல 2 கல்லில் ஓட்டை போட்டு அதில் சங்கிலி போட்டு பூட்டு போட்டுருக்காங்க. வண்டி கறி வண்டி போக முடியாது, லாரி வண்டி போக முடியாது. அந்த இடத்துல வந்து நின்ன பிறகு ஒரு கவரில் கொண்டு போய் 250 ரூபா 300 ரூபாய் அந்த பக்கத்துல இருக்கிற ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. அவன் காக்கி யூனிஃபார்மோட வந்து திறந்து விடுவான். இந்த கறி வண்டி போயிட்டே இருக்கும், கறி லாரி போயிட்டே இருக்கும். அப்போ மரங்களை வெட்டி கறியாக்கி கீழே அனுப்பிச்சுட்டிங்கன்னா அது பாய்லர் பிளான் பாய்லருக்குள்ளே போட்டு வெண்ணி சூடான பிறகு அதில் காப்பி டீயை டங்கி டங்கின்னு மீட்டர் கணக்கில் அடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறானா. தருமபுரி காட்டில் இருந்த மரமெல்லாம் காப்பி டீயாவே போயிட்டே இருந்ததுன்னா பெய்யற மழையில மேல் மக்கள் மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் அதான் குளத்தெல்லாம் மேடாக்கிடுச்சு. அப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மாடு செத்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டு போய் விட்டாங்க. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னா அவங்கள்ட்ட செய்யறதுக்கு நான் படிச்சதெல்லாம் பிரயோஜனப்படாது. அப்போ நான் அவங்கள்ட்ட உட்காந்து பேசுகிற கட்டத்துக்கு வந்துட்டேன். நான் ஒரு நாள் இந்த இவ்வளோ உயரம் ஒரு பையன் வந்தான், வெறும் மாதையன். அவன் என்ன பண்ணான், அப்பதான் மாலை நேரத்தில் மாட்டு தொழுவத்தில் போர்டை வச்சு சாயங்கால நேரத்தில் ஆனா அவனா கற்றுக்கிறான். அவன்கிட்ட சொன்னேன், மாதையா ஒரு விடுகதை வந்திருக்கு சொல்லட்டாடான்னு. சொல்லு ஆழ்வாரு அப்படின்னா. நான் சொன்னேன், முதுகு வளைந்த கிழவிக்கு வயிறெல்லாம் பல்லுன்னு சொன்னேன். முதுகு வளைந்த கிழவிக்கு வயிறெல்லாம் பல்லுன்னா. அவன் தலையை சொறி சொறின்னு தொஞ்சிட்டு தெரியல ஆழ்வார் சொல்லுன்னா, கதை மட்டும்தான் இருக்குன்னு சொன்னேன். அவன் ஊருக்குள்ள ஓடிட்டு 5 நிமிஷத்துல ஓடியாந்தான். ஓடியான்னு சொன்னான், ஆழ்வார் இப்போ நான் ஒரு கதை போடுறேன் நீ சொல்லுன்னா. போடுறா அப்படின்னா. ஓடி வருது ஒரு குருவி, ஓடி வளைக்குது மறு குருவி, மூக்கு சவக்குது மூணாவது குருவி, 300 முட்டை எடுத்து நாலாவது குருவின்னு சொன்னான். இப்போ 4 இது ஒரு வரைக்குள்ள வந்துருச்சு. நான் தலையை சொறி சொறின்னு சொரிஞ்சிட்டு தெரியல மாதிரியா சொல்லிட்டானே. அவன் சொன்னான், உனக்கு ஒரு மாசம் வாய்தா தர்றேன்னு சொன்னான். தலையில சம்மட்டி அடி ஒன்று விழுந்தது பார்க்கணுமே. என்னன்னா கடைசியா பேருந்தை விட்டு இறங்கி 23 கிலோமீட்டர் காட்டுக்குள்ள நடந்த பிறகு அந்த இடத்துக்கு போறோம். காட்டுக்குள்ள 23 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கும் கோர்ட் வார்த்தை பேசுறான். இந்த மழுவூர் மம்பட்டியான் தெரிஞ்ச காடு, எந்த பக்கம் போனாலும் 20 கிலோமீட்டருக்கு காடு.
அவன் கோர்ட் வார்த்தை சொல்றான், ஒரு மாசம் வாய்தா தரேங்கிறான். ஒரு மாசம் ஆனாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியாது நம்புறான் அவன். அன்னைக்கு நினைச்சேன், அறிவு இங்கேருந்து சொரக்கணும்னு அவசியம் கிடையாது, அறிவு எங்கேயும் இருக்குது, இருக்கிற அறிவை திரட்டுறது நம்மளை வேலையா இருக்கணும்னு முடிவு பண்ணேன். இந்த ஷேவ் பண்ணுறதை நிறுத்தினாங்க. பல பேர் கேட்கறான், எந்த சாமிக்கு வேண்டிறீங்க, எப்போ எடுக்க போறீங்கன்னு. இல்லையா, இது ஞானம் பிறந்ததுக்கு சாட்சியா இருக்குது, அறிவு மக்கள் மத்தியில் இருக்கு, மக்கள்ல இருந்து திரட்டணும்னு எடுக்கிறதுக்காக விட்ட இது வந்து எதுக்கு நம்ம முஞ்சிய பளபளப்பா வச்சுக்கணும்னு விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றது நான். அப்போ அதுலேருந்து என்ன ஆரம்பிச்சேன், மக்களோட உட்காந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சேன். அந்த விளக்கம்பத்துக்கு கீழே சாயங்கால நேரத்தில் கூடுவோம். கடினமாக உழைச்சிட்டு வீட்டுக்கு திரும்புவாங்க, தண்ணி கிண்ணி எடுத்துட்டு அந்த கேப்பையை மறுபடியும் திரிச்சு களியாக்கிட்டு அப்படி வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷம், சிரிப்பு, பாட்டு. அந்த சந்தோஷம் சிரிப்பு பாட்டு இல்லைன்னா எத்தனையோ.